விக்னேஸ்வர வழக்கறிஞர் முறையில் அவங்க பேரண்ட்ஸையும் அவங்க தம்பிங்களையும் பார்க்க வந்திருக்கோம். அது நேற்று நடந்த விஷயம் முற்றிலும் தவிர்க்க முடியாது. இது அரசாங்கத்தை எந்த குறை சொல்லியும் தப்பு கிடையாது. எந்த அரசாங்கம் இருந்தாலும் இது நடந்திருக்க வேண்டியதான். ஏன்னா இது தனிநபரோட செயல். இது இது எந்த அவன் ரவுடிசமோ அவன் முன்னாடி ப்ரீவியஸ் கேஸோ எதுவும் கிடையாது. அவன் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் கிராஜுவேட். அவன் ஒரு சின்ன சண்டைக்கு கூட போகாத பையன். அவன் நல்ல பையன். ஒரு ஆதங்கத்தில் அவங்க அம்மாக்காக அது பண்ணியிருக்கான். அது வந்து நம்ம ஒரு அக்யூஸ்டை வந்து தப்ப விட்டோம்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஒரு பெரிய கிரைம் அக்யூஸ்டா அப்படின்னு சொல்ல சொல்லலாம். சட்டம் ஒழுங்கு சரியில்லாமலாம் இல்லை. அவன் மேலே என்னென்ன கேஸ் போட முடியுமோ எல்லாமே போட்டிருக்காங்க. மொத்தம் ஆறு B N S case, one twenty seven, one one five, one twenty one, one one eight, one nought nine, attempt to murder, three fifty one, மொத்தம் ஆறு பிஎன்எஸ் கேஸு. ஒரு Tamil Nadu medical protection act two thousand eight வந்து அதுவும் போட்டிருக்காங்க. மொத்தம் ஏழு கேஸு, ஆறு பிஎன்எஸ், ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் ஒன்று, மொத்தம் ஏழு கேஸ் போட்டிருக்காங்க. அவனை எவ்வளோ நாள் ஜெயிலில் வைக்க முடியுமோ அது வைக்க வைக்கிறதுக்காக எல்லா பாசிபிலிட்டிஸும் கவர்மெண்ட் அவங்களுக்கு ஃபேவராக தான் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பண்ணியிருக்காங்க. டாக்டர் நேற்று ப்ரொடெஸ்ட் பண்ணதுனால அவங்களுக்கு ஃபேவராக பண்ணி அந்த பையனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. சட்டம் தன் கடமையை செய்யுன்ற மாதிரி அவங்களோட என்ன பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பார்த்துட்டு அதை பா ஃபாலோ பண்ணோம். அண்ட் முக்கியமாக என்ன தெரிவிக்கணும்னா, அவரும் மெடிக்கல் ஒரு இஷ்யூ இருக்கிற பேஷண்ட் தான். அவரும் கிரிட்டிக்கலாக இருக்கார். அவரோட ரிப்போர்ட்ஸ் தான் இது எல்லாமே. இப்போ வரைக்குமே அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இப்போ வரைக்குமே அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கார்.
சார் கேமரா கேமரா பார்த்துங்க.
எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு தான் இருக்கார். அவர் மாத்திரை இல்லைன்னா அவருக்கு வீசிங் ப்ராப்ளம் வரும், மயக்கம் போட்டு கீழே விழுவாருன்னு சொல்லி இப்போ தான் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருந்தோம். ஸோ மெடிக்கல் ஃபிக்ஸ் வருமா மேடம்? ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் வரும். ஸோ அவருக்கும் உள்ள ஜெயிலில் அந்த மெடிக்கல் வசதி கிடைக்கிறதுக்காக நாங்கள் போய் பா நேரில் போய் நாளைக்கு பார்க்கலான்னு இருக்கோம். ஜெயிலில் போயிட்டு பார்த்துட்டு அவர் மெடிக்கல் வசதி கிடைக்கிறதுக்காக, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ண முடியுமானா அங்கேருந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணி அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் வச்சு போலீஸ் ப்ரொடெக்ஷனோட ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி அங்கே பெட்டிஷன் போடலான்னு இருக்கோம். ஸோ இதுதான் அவர் இது. அவர் இந்த இன்னும் ஒரு நாலு மாதத்தில் அவருக்கு ஆன்ஜியோ வேறு பண்ணணுன்ற மாதிரி இருக்கார். அவ்வளோ கிரிட்டிக்கலான இருக்கார். அவ்வளோ கிரிட்டிக்கல்னு தெரியாமல் நேற்றுக்கு அத்தனை பேர் அவரை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. அண்ட் அவர் பண்ணது நேற்று கரெக்டுன்னு நாங்கள் யாருமே சொல்லலை. சட்டப்படி பார்த்தா அவர் பண்ணது தப்பு. ஒரு மனிதாபிமானத்தோடு பார்த்தா ஒரு அம்மாக்காக அவர் பண்ணியிருக்காரு. அதனால் அப்படி பார்த்தா அது கரெக்டு. ஸோ நாங்கள் பெயில் ப்ரொசீடிங்ஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் பண்ண போகிறோம். அவர் ஒன்றும் சரித்திர குற்றவாளியோ பெரிய அக்யூஸ்டோ அந்த மாதிரிலாம் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் அவர் அம்மாக்காக பண்ணியிருக்காரு. வேறு எதாவது கேட்கணுமா?
உதயநிதி ஸ்டாலின் நேற்று பார்த்து வரும்போது கடுமையான நடவடிக்கை எடுப்போன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அது ஏன்னா எதிர்கட்சி தலைவர்கள் வந்து இந்த மாதிரி போலீஸ் வந்து இது சட்ட ஒழுங்கு சரியில்லை, அது இல்லை அப்படின்னா, போலீஸ் வந்து எல்லா விதமாகவும் சட்ட ஒழுங்காக பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் ராஜீவ்காந்தி ராயப்பேட்டைலாம் போனால் அவர் நேற்று அருண் சார் சொன்ன மாதிரி அங்கே தனி ஒரு போலீஸ் ஸ்டேஷனே அமைச்சு எல்லாமே பண்ணுறாங்க. இப்போயும் மொத்தமாக அவர் என்னென்ன கேஸ் போட முடியுமோ அவங்களோட சட்டப்படி எல்லா கேஸுமே போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே சட்டம் ஒழுங்கு எப்படி சரியாக இருக்கும்? அவங்க சொல்கிறது பார்த்தா ஒரு ஒரு டாக்டருக்கும் ஒரு ஒரு போலீஸ் நிற்க வைக்கணும் போல். அது எப்படி பாசிபிள் ஆகும்?
ஆமாம், இது அரசியலாக்காமல் அந்த அந்த பையனுக்கு பாதிக்கப்பட்டவங்க ரெண்டு பேரும் தான்.
ஆமாம்,
அந்த டாக்டரும் தவறுதலாக நடந்து போச்சு, இந்த இந்த தம்பிக்கும் தவறுதலாக நடந்து போச்சு. அவங்க ரெண்டு பேரையும் சட்டப்படி என்னமோ அதை பார்த்துப்பாங்க. அவங்க சீக்கிரமாக அவங்கள வெளில வரதுக்கு என்னமோ அதை நாங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.
இல்லை, அவர் அவர் இப்போ சிறையில் இருக்கார். அவருக்கான மருத்துவ சிகிச்சையெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க, அதை பற்றி என்ன என்ன எப்படி
நாங்கள் நேருக்கு நேரில் போயிட்டு பேசிட்டு தான் அவருக்கு அப்படி அந்த சிறையில் சரியான மருத்துவம் கிடைக்கலன்னா அதுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டு நாங்கள் அவருக்கு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் மாற்றுற மாதிரி நாங்கள் பேசலான்னு.
ஸோ இவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்த அந்த சர்டிஃபிகேட்லாம் போலீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆ கொடுத்துட்டாங்க திருப்பி நேற்று ஈவினிங்கே கொடுத்துட்டாங்க.
எப்போ கொடுத்தாங்க?
எங்கள் முன்னாடி தான் கொடுத்தாங்க. அவரோட ஜெராக்ஸ் காப்பி தான் இது. அவங்க அம்மா தான் கொடுத்துட்டாங்க, அந்த பையன் தான் கொடுத்துட்டாங்க. அந்த பையன் இப்போ வரைக்குமே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கான், மெடிசன்ஸ் எடுத்திருக்கான். அவன் அவங்க யாராவது நீங்கள் பார்த்துருப்பீங்களா, அவர் குத்திட்டு ஒரு அஃபென்ஸ் பண்ணிவிட்டு எந்த கிரிமினலாக ஓடுவான்.
போன மந்த் கூட போய் பார்த்துருக்காங்க.
அவனால் ஓடக்கூட முடியாது, நடந்து தான் போகிறான். ஓடுனா மூச்சு வாங்குவான். அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், அந்தளவுக்கு கிரிட்டிக்கலாக இருக்கான். அவனை எப்படி ஜெயிலில் வச்சு அவன் உள்ளே ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி?
இப்போ தொடர்ச்சியாகவே பல்வேறு அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் சரியில்லை தொடர்ச்சியாக மக்கள்
டா
அதுதான் நாங்கள் ஆக்சுவலாக மெயினாக நாங்கள் சொல்ல வந்ததே இப்போ அதுதான்.
போராட்டம் பண்ணுறாங்க.
நேற்று இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு முற்றிலும் காரணம் என்னென்னா டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல். ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அவங்க பதில் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பையன் இவ்வளோ அஃபண்ட் ஆகிருக்க மாட்டான், அவன் இப்படி நேற்று ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்காது. என்ன நடந்திருக்குன்னா ஆக்சுவலாக வந்து அவங்க ரிப்போர்ட் ஏதோ எழுதியிருக்காங்க, ஏதோ கீமோ ட்ரீட்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க. இது என்னங்க இந்த ட்ரீட்மெண்ட் வந்து இப்படி கொடுத்துருக்கீங்க, இதனால் எங்கள் அம்மாவுக்கு லங்ஸ் பாதிச்சிருக்கு அப்படின்னு கேட்கப்போ நாங்கள் இப்படி தான் கொடுப்போம், இஷ்டம் இருந்தால் இருங்க, இல்லை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போங்க அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் சொல்லாமல் ஃபைலை தூக்கி மூஞ்சில் அடிச்சிருக்காரு அவங்க அம்மா மூஞ்சில். யாருக்காக இருந்தாலும் கோவம் வருமா? ஃபைலை தூக்கி அவங்களே கேன்சர் பேஷண்ட்டு, ஃபைலை தூக்கி அவங்க அம்மா மூஞ்சில் அடித்தா அவங்க பையன் முன்னாடி அவங்க பையனுக்கு கோவம் வருமா வராதா? ஸோ அந்த ஆதங்க அந்த ஆதங்கத்தில் தான் அவர் பண்ணியிருக்காரு.
அது சட்ட ரீ அந்த அது அந்த அந்த இன்சிடென்ட்டுக்கு மருத்துவமனையிலேயோ எங்கேயாவது புகார் தெரிவிச்சிருக்காங்களா சார் ஏற்கனவே?
இல்லை, இது வரைக்கும் புகார் எதுவும் தெரிவிக்கல.
புகார் எதுவும் தெரிவிக்கல. அவர் அந்த ஆதங்கத்தில் தான் இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து யோசித்து அவர் மனதில் ஒரு மாதிரியான டென்ஷனே நேற்றுக்கு போய் டாக்டர் போய் பார்க்கலான்னு போயிருக்காரு. போய் பார்த்தப்போ அங்கேயும் அவமரியாதை பேசினதுனால தான் அவர் அந்த ஒழிச்சு வச்ச ஆக்ஸா பிளேடு மாதிரி ஏதோ ஒரு சின்ன கத்தி அதை வச்சு கீறிட்டுருக்காரு. அதை அவங்க நாங்கள் கரெக்டுன்னு என்றைக்குமே சொல்லலை, சட்டப்படி அது தப்பு தான். அதுக்கு சட்டப்படி போலீஸும் ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. பட் ஆனால் ஒரு மனிதாபிமானத்தோடு அது பண்ணது எல்லாரும் ஏற்றுக்க தான். ஏன்னா அம்மாவுக்கு ஒரு அவமரியாதை நடந்திருக்கு.
இது மருத்துவர் மீது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அவர் செஞ்ச தவறுக்கு நீங்கள் எதுவும் வழக்கு தொடர இருக்கீங்க?
ஆமாம், அதுக்கும் நாங்கள் டீம் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொன்னோம்.
இல்லை, கண்டிப்பாக நம்ம
பட் ஆனால் என்ன விஷயம்னா நாங்கள் கவர்மெண்ட் சார் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை, மா சுப்பிரமணியம் சார் அவர் மினிஸ்டர் அவருக்கு வைக்கிற கோரிக்கை, உங்கள் ஃபேமிலி தரப்பு எல்லா மக்கள் தரப்புல வைக்கிறதுனா, எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் யார் அது முடியலன்னு போனால் அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்க சொல்லுங்கள், ரெஸ்பெக்ட் கொடுத்து பேச சொல்லுங்கள். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அது வந்து ஒரு கேஸ் ஒரு இது மெடிக்கல் என்ன கொடுக்குறோன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது அவங்க டியூட்டி, டாக்டரோட டியூட்டி. இப்படி தான் ட்ரீட்மெண்ட் நடக்குது, இதுதான் நடக்கும்னு சொல்லிட்டு. அதுவே அவங்க லெட்டார்ஜிக்காக இருந்தால் இரு, உன்னால் முடியலன்னா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவமரியாதை பேசுறது கண்டிப்பாக யாராலையும் ஏற்றுக்க முடியாது. ஸோ நாங்கள் வைக்கிற கோரிக்கை கவர்மெண்ட்டுக்குன்னா எல்லா டாக்டர்ஸ்க்கும் ஒரு வார்னிங்காகவே கொடுக்க சொல்லுங்கள். கொஞ்சம் மரியாதையாக வர பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ண சொல்லுங்கள், அவங்க அட்டெண்டரை மரியாதையாக ட்ரீட் பண்ண சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அவங்க சஸ்பென்ஷன் வரைக்கும் போவேன்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கொடுத்து ஆர்டரே போட சொல்லுங்கள். நேற்று அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ண உடனே அவங்களுக்கு ஃபேவராக என்னென்னமோ ஆர்டர் போட்டிருக்காங்க. மக்களுக்காக இந்த ஒரு வார்னிங் கொடுத்து ஆர்டர் போட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப இது இது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். போனால் கொஞ்சம் கூட மரியாதை கிடையாது பேஷண்ட்ஸ்க்கு. அட்டண்டருக்கு சுத்தமாக எல்லாமே ஒருமையில் பேசுகிறது தான்.
இப்போ அவர் ஏற்கனவே வந்து இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து அவரும் ஒரு அவரும் ஒரு பேஷண்ட் சொல்கிறீங்க.
ஆமாம்
அவர் வந்து கடுமையாக தாக்கப்பட்டிருக்காரு, இப்போ சிறையில் இருக்கார்.
ஆமாம்.
அவரோட உடல்நிலை எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்களா? அவருக்கு உடனே சிகிச்சை அளிக்கிறது பற்றி
நேற்றுக்கு போலீஸ் பார்க்க விடலை ஃபுல்லாக. இதுக்கப்புறம் நாளைக்கு தான் போய் பார்க்குறாங்க வீட்டிலேருந்து. நெக்ஸ்ட் வீக்கில் நாங்கள் போகிறோம். நெக்ஸ்ட் ஏன்னா நாளைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு ஃப்ரைடே அவங்க போனாங்கன்னா மண்டே நாங்கள் போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன உடல் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் மாற்றுறதா இல்லைன்னா உள்ளே மெடிசன்ஸ் கொடுக்க முடியுமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தெரியும்.
உங்கள் பேர்?
என் பேர் ரவிச்சந்திரன். ஆனால் அவரோட அம்மாக்காக பண்ணியிருக்காரு, அவங்க சொன்னதான் அதுதான்.
என் புள்ள அப்படி பண்ணுற ஆளே இல்லைங்க.
அதான் அவங்க என்னம்மா படிச்சிருக்காரு?
நான் படுற அவஸ்தை அவன் பார்க்க முடியல.
இன்ஜினியரிங் அவர்,
ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கான்.
ஆட்டோமொபைல் இன்ஜினியர்.
படிச்சு முடிச்சிட்டான்.
அவன் படித்து ஒன்றும் யூஸ் இல்லை, வீட்டில் தான் வச்சுன்னுக்கிறேன்.
ஓகே,
அவன் ஹார்ட்டு பிரச்சனை, அவனுக்கு வீசிங்கு. அவனை நான் ஒரு குழந்த மாதிரி நான் வீட்டில் வச்சுருக்கிறேன். அவனுக்கு ஒன்று யாருன்னா குத்திட்டு நடந்து போய் பார்த்துருக்கீங்களா?
அதுதான் அவர் நான் ஓடக்கூட முடியாது.
அதை சொல்லுங்கள். அப்படி இருக்கிறவனை பிடிச்சி
அது
ஆ கேட்குது சார்.
அடிக்கிறான்.
என்ன வச்சு
வீட்டில் காய் கட் பண்ணுற கத்திரி கத்தி எடுத்துன்னு போயிருக்கிறான்.
காய் கட் பண்ணுறது?
என் புள்ள எவ்வளோ முட்டாள் பாருங்க.
ஆ கேட்குது கேட்குதுமா. பெருங்குளத்தூர்.
அப்போ சொல்லுங்க,
ஆ,
இல்லைம்மா, இதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது தப்பு கிப்பு ஏதாவது பண்ணி எதுவும் பண்ணதே இல்லை.
எதுவுமே பண்ணதில்லை அவன். நீங்கள் ஸ்டேஷனில் அவனை போட்டு பாருங்க, ஒரு கம்ப்ளைண்ட் அவனுக்கு இருக்காது.
எத்தனை வயசுமா? இருபத்தஞ்சி வயசு தான்.
இருபத்தாறு வயசு அவனுக்கு.
எந்த காலேஜ் படித்தார் அவர்?
ஆட்டோ இது பாலிடெக்னிக் இதுவில் படித்தான் திருப்போரூரில்.
அவர் ட்ரீட்மெண்ட் எந்த ஹாஸ்பிட்டலம்மா எடுக்கிறீங்க?
மாஸ்க் வைமாம்மா.
நான் எஸ்ஆர் இதுவில் பார்த்துருக்குறேன் அவனுக்கு ராஜீவ்காந்தியில்.
அது வந்து
இப்போ அங்கே தான் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கா?
ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து அவனுக்கு ராஜீவ்காந்தியில் பார்த்துக்கிட்டேன்.
அது போட்டுக்கோ.
அவன் என்னால் ஜனத்தில்
இந்த லாஸ்ட் ரிப்போர்ட் வந்து இந்த
ஆனால் அதே டாக்டர் தான் இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்தாராம்மா, இல்லை இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது?
அங்கே என்னால் ஜனத்தில் அலைய முடியல.
ஜாக்கின் மோசஸ் இந்த டாக்டர் இது.
அது லாஸ்ட்டாக போனதில் அவர் என்ன சொன்னார், அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதத்துக்கெலாம் இவனுக்கு ஆஞ்சியோ பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டமா.
ஆ ஆ அடுத்த வருஷம் அஞ்சாம் மாதம்குள்ள.
ஆமாம், அதனால் அவர் என்ன சொன்னார், இப்போ நீ பண்ணிடுமா, நாற்பது வயசில் ஒரு வாட்டி அவன் பண்ணிட்டான், நீ தாய் இருக்கும் போதே பண்ணாதான் உண்டுன்னாரு.
ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ அவர் டெய்லி ரெகுலராக மாத்திரை எடுக்கிறாரா?
அதெல்லாம் அவன் மைண்டில். ஆமாம், மாத்திரை இல்லாமல் இருக்க மாட்டான் அவன். மாத்திரை போடலன்னா அவன் ஃபிக்ஸில் விழுந்துடுவான். ஃபிக்ஸில் விழுந்தவொடனே அவன் கான்சியேஷன் போவான். அவன் அடிப்பான் பாருங்க கன்னத்தில், அப்போ தான் அவன் தெளிவு வருவான். ஒரு
அம்மா, உங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு ஏதாவது இருக்காம்மா?
எனக்கு உடனே பிரச்சனையாக அதுதான் என் பையன் பண்ண.
இப்போ ஆமாம் ஆமாம். இப்போ எங்கே மேடம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க?
அம்மா ஆக்சிஜன் வை, மூச்சு வாங்குது பாரு திருப்பி.
எங்கே வச்சுக்கோங்க அது
அதை வச்சுனே பேசு.
அதை வச்சுக்கோங்க.
நீங்கள் பேச.